வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் அரசியலின் இறுதி பயணம், ஜனாதிபதி தேர்தலுடன் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றம், விஜயதாச பகிரங்கம். பிரமாண்டமாக ஆரம்பமாகும் நாமல் ராஜபக்ஷவின் முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டம். ஜனாதிபதி வேட்பாளர் சரத் பொன்சேகாவின் பரிதாப நிலை, முதலாவது கூட்டத்திலேயே பெரும் ஏமாற்றம். பகிரங்க விவாதத்திற்கு நான் தயார், ஏனையோருக்கும் அழைப்பு விடுத்த திலித். நாடாளுமன்ற உறுப்பினரானார் பந்துலால், சபாநாயகர் முன்னிலையில் சத்திய பிரமாணம். எமது ஆட்சியில் வறியவர்களுக்கு 10,000 ரூபாய் கொடுப்பனவு, அனுர சூளுரை. அவுஸ்திரேலிய குடியுரிமையையும் இழக்க தயார், நாட்டுக்காக முன்வந்துள்ள திலகரத்ன டில்ஷான். பணத்தால் வந்த தகராறு, மாமியாரை கல்லால் அடித்துக் கொன்ற மருமகன். நாட்டில் இன்று இடியுடன் கூடிய மழை, உயரும் கடல் அலைகள், மக்களுக்கு அவசர எச்சரிக்கை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் பயணத்தின் இறுதி பயணமாகும் என்று தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் அமைந்துள்ள அவரது தேர்தல் காரியாலயத்தில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகொத்தவில் இருந்து யானையை நீக்கியமைக்காக ரணில் விக்ரமசிங்கவுக்கு DS Senanayake எங்கிருந்தாவது சாபமிடுவார் என்றே நான் நினைக்கிறேன். ரணில் விக்ரமசிங்கவின் 30 வருட கால தலைமைத்துவத்தின் கீழ் 106 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த ஐக்கிய தேசிய கட்சி 2020 பொது தேர்தலுடன் காணாமல் போகும் என நான் 2018 தெரிவித்திருந்தேன். அவரின் தலைமையில் அவருக்கு கட்சியை பாதுகாத்துக் கொள்ள முடியாமல் போயிருக்கிறது. கட்சியை பாதுகாத்துக் கொள்ள முடியாமல் போயிருக்கும் ரணில் விக்ரமசிங்க எவ்வாறு நாட்டை பாதுகாக்கப் போகிறார்? தேர்தலில் போட்டியிடுவதற்கு இன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு கட்சி ஒன்று இல்லை. வேறு ஒரு குழுவினருக்குரிய தேர்தல் சின்னமான எரிவாயு சிலிண்டரை எடுத்துக்கொண்டே போட்டியிடுவதாக குற்றச்சாட்டு தெரிவிக்கப்படுகிறது. இது மிகவும் கவலைக்குரிய நிலையாகும். என்றாலும் என்னை பொறுத்தவரை நான் ரணில் விக்ரமசிங்கவை மதிக்கிறேன். ஏனெனில் இந்த தேர்தலுடன் முடிவடைய போகும் அவரது அரசியல் பயணத்தில் அவர் தனிமையாக சென்று கடலில் குதிக்காமல் தன்னுடன் இருக்கும் திருடர்கள், மோசடிக்காரர்களையும் இணைத்துக் கொண்டு கடலில் குதித்து நாட்டுக்கு செய்யும் உதவிக்கு நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன் என்றார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டம் இன்று அனுராதபுரத்தில் நடைபெறவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான்ன தெரிவித்துள்ளார்.
பொதுஜன பெரமுனவின் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தை அனுராதபுரத்தில் நடத்த முடிந்தமை பொதுஜன பெரமுனவுக்கு கிடைத்த வெற்றியாகும். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் வெற்றியடைய செய்யும் நோக்கில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு அனுராதபுரம் கடபனகா பிரதேசத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். குறித்த நிகழ்வில் கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கிய பிரதிநிதிகள் மற்றும் பல்வேறு அரசியல் குழுக்கள் மற்றும் தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த பேரணிக்கு வேறு மாகாணங்களில் இருந்து கூட்டத்தை வரவழைக்க வேண்டாம் என கட்சி அமைப்பாளர்களுக்கு நாமல் பணிப்புரை விடுத்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளதுடன் தொலைதூர பிரதேசங்களில் இருந்து மக்களை கொண்டு வருவதன் மூலம் மக்களின் நேரத்தையும் பணத்தையும் வீணடிக்க வேண்டாம் என அவர் வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது.
முன்னாள் ராணுவ தளபதியும் சமகால ஜனாதிபதி வேட்பாளருமான சரத் பொன்சேகாவின் நிலை பரிதாபமாக மாறியுள்ளது. அவரது முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டம் பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பொன்சேகாவின் குறித்த கூட்டத்திற்கு 5 பேர் கூட வராதமை பெரும் ஏமாற்றத்தை அவருக்கு ஏற்படுத்தியுள்ளது. மேடையில் பொன்சேகா உட்பட சுமார் 10 பேர் இருந்தனர். மேலும் மேடையின் முன்னிருக்கைகளில் யாரும் அமரவில்லை. அத்துடன் பொன்சேகா இராணுவ தளபதியாக இருந்த காலத்தில் தாக்குதலுக்கு உள்ளான காரையும் லொரியில் ஏற்றி மேடைக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்தது. அதன் காட்சிகளும் புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டுள்ளது. மேலும் கூட்டத்தில் 5 பேர் மட்டுமே நின்ற நிலையில் பார்த்துவிட்டு செல்வதையும் அவதானிக்க முடிந்தது. இதேவேளை 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட சரத் பொன்சேகா அப்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு பெரும் சவால் மிக்க நபராக இருந்தார். எனினும் 14 வருடங்களில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக சரத் பொன்சேகா பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
2024 ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 6 வேட்பாளர்களுக்கு இடையில் மார்ச் 12 இயக்கம் ஏற்பாடு செய்யவிருக்கும் விவாதத்தில் பங்கு கொள்வதற்கான அழைப்பை சர்வஜன பலயவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொழிலதிபர் திலித் ஜெயவீர உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொண்டுள்ளார்.
இதன் மூலம் ஜனாதிபதி பதவிக்கு வாக்களித்தால் தாம் நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கும் கொள்கைகள் குறித்த ஆக்கப்பூர்வமான உரையாடலை காண இலங்கையர்களுக்கு இந்த விவாதம் புதுமையான அனுபவத்தை வழங்கும் என்று தாம் நம்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவாதத்தில் கலந்து கொள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ஷ மற்றும் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் ஆகியோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனவே அவர்கள் அனைவரும் இந்த விவாதத்தில் பங்கேற்க வேண்டும் என்று திலித் ஜெயவீர கோரிக்கை விடுத்துள்ளார்.
தமது ஆட்சியில் எரிபொருள் மற்றும் மின்சார கட்டணங்களை குறைப்பதுடன் வறியவர்களுக்கு மாதாந்தம் 10,000 ரூபாய் வழங்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கல்கமுவ பிரதேசத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றியீட்டினால் ஊழல் மோசடிகள், மக்களின் பணம் களவாடுதல் நிறுத்தப்படும். ஊழல் மோசடிகளை இல்லாதொழித்து வறிய மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் திட்டம் எம்மிடம் உள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கிராமிய பொருளாதாரம், சிறு கைத்தொழில்களை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் உண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணம் 33% குறைக்கப்படும் எனவும் குறைந்த வருமானம் ஈட்டுவோருக்கு மாதாந்தம் 10,000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலைகள் குறைக்கப்படும் எனவும் உணவு மற்றும் கல்விக்கான பெறுமதி சேர் வரி நீக்கப்படும் எனவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பிணையின்றி கடன் வழங்குவதற்கான அபிவிருத்தி வங்கியொன்று அறிமுகம் செய்யப்படும். செலுத்தப்படாத வரி நிலுவைகள் மீள அறவீடு செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பந்துலால் பண்டாரிகொட நாடாளுமன்ற உறுப்பினராக சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார்.
சபாநாயகர் தலைமையில் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் இன்று காலை ஆரம்பமானது. ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் மனுஷ நாணயக்காரவின் வெற்றிடத்திற்கு இவர் நியமனம் பெற்றுள்ளார். உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கமைய மனுஷவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோனமை குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்திரேலியாவில் இருக்கும் தனது பிள்ளைகளை விட்டுவிட்டு கட்சி வேறுபாடின்றி நாட்டிற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று தாம் வந்துள்ளதாக இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் திலகரத்ன டில்ஷான் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி நேற்று ஏற்பாடு செய்திருந்த விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சித் தலைவரை சுற்றி நல்ல அணி இருப்பதாகவும் ஒரு நல்ல தலைவருக்கு நல்ல அணி தேவை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தாம் இரட்டை குடியுரிமை பெற்றவர் எனவும் நாடாளுமன்றம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தேவை ஏற்பட்டால் தனது குடியுரிமையை விலக்கிக் கொள்ள தயார் எனவும் விளையாட்டு அமைச்சர் பதவியையோ அல்லது எதையோ எதிர்பார்த்து எதிர்க்கட்சியில் இணையவில்லை எனவும் திலகரத்ன டில்சான் மேலும் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆகிய தரப்புகளினால் நிராகரிக்கப்பட்ட காரணத்தினால் சம்பிக்க ரணவக்க சஜித்திடம் சரணடைந்தார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சம்பிக்க எம்முடன் இணைந்து கொள்ள முயற்சித்தார், நாம் அவரை ஏற்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியதாக கம்மன்பில தெரிவித்துள்ளார். ரணிலை போற்றினாலும் சம்பிக்கவை அரசாங்கத்தில் இணைத்துக் கொள்ளப் போவதில்லை என அரசாங்க தரப்பும் கூறியதாக கம்மன்பில மேலும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு அனைத்து தரப்பினரும் நிராகரித்த காரணத்தினால் சம்பிக்க ரணவக்க மீண்டும் சஜித் தரப்பிடமே செல்ல நேரிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். யாரும் ஏற்றுக்கொள்ளாதவர்களை சஜித் தரப்பு ஏற்றுக்கொள்வதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்கார ஆகியோருக்கு ஜனாதிபதி ஆலோசகர் பதவி வழங்கப்பட்டமைக்கு எதிராக தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியினால் இந்த முறைப்பாடு கையளிக்கப்பட்டுள்ளது. ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்கார ஆகியோர் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்புரிமைகளிலிருந்து நீக்கப்பட்டனர். இதனை அடுத்து குறித்த இருவரும் ஜனாதிபதியின் ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
கண்டி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தலதா மாளிகை பெரகராவை குறிக்கும் வகையில் தபால் திணைக்களத்தால் வெளியிடப்பட்ட உலகில் மிக நீளமான நினைவு முத்திரை நேற்றைய தினம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்டது.
பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலதா மாளிகையின் பெரகராவை மதம் சார்ந்த ஆசியாவின் உயர் நிகழ்வாக உலகின் முன்பாக அடையாளப்படுத்துவதற்கான அரச அனுசரணையை வழங்குவதாக உறுதியளித்தார். பெரகராவை ஏற்பாடு செய்தமைக்காக சகலருக்கும் நன்றி தெரிவித்த ஜனாதிபதி அதனை தேசிய கலாச்சார நிகழ்வாக மாத்திரமின்றி இலங்கையின் தனித்துவமான கலாச்சார அம்சமாக உலகுக்கு கொண்டு செல்வதோடு அதனை பாதுகாத்து முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டியதும் அவசியமாகும் எனவும் குறிப்பிட்டார்.
இவ்வருடத்தின் முதல் அரையாண்டில் 119.20 பில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
இலங்கை மின்சார சபையின் நிதி அறிக்கைகளில் இது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த வருடத்தின் ஜூன் மாதம் வரையான காலப்பகுதியில் 34.53 பில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தின் இதே காலப்பகுதியில் பெற்ற 20.65 பில்லியன் ரூபாவுடன் ஒப்பிடுகையில் இது 67.2% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மாமியாரை கொன்று மனைவி மற்றும் மகளை கடுமையாக காயப்படுத்திய நபர் ஒருவர் கேகாலையில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கலபிடமட்ட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லெவங்கம பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு நேற்று மாலை நபரொருவர் வந்து பெண்ணொருவரை கொலை செய்துள்ளார். மேலும் இரு பெண்களை காயப்படுத்தியதாகவும் கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதலவத்த லெவங்கம பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய ஒருவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பண தகராறு தொடர்பாக தனது மனைவி மற்றும் மனைவியின் தாயாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் மனைவியின் தாயாரை கல்லால் தாக்கியதில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதுடன் படுகாயமடைந்த பெண் கரவணில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். மேலும் மனைவியும் மகளும் கூரிய ஆயுதத்தால் காயம் பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் 44 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கலபிடமடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சப்ரகமுவ மேல் வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் ஒன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவ மாகாணங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பும் காணப்படுகிறது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். கற்பிட்டி தொடக்கம் கொழும்பு, காலி ஊடாக கம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது சுமார் 2.0 தொடக்கம் 2.5 மீட்டர் உயரத்திற்கு மேலெழக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இது தரை பிரதேசத்திற்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா நகரை அண்டிய பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் 12 வயது மாணவர் ஒருவர் ஐஸ் போதைப் பொருள் பயன்படுத்திய நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இந்த நிலையில் மாணவனின் உடல்நிலை தற்போது தேறி வருவதாக போலீசார் நேற்று தெரிவித்துள்ளனர். வவுனியா நகரை அண்டிய பிரபல பாடசாலை ஒன்றில் தரம் 7இல் கல்வி பயிலும் 12 வயது மாணவர் ஒருவர் பாடசாலைக்கு முன்பாக உள்ள கடை ஒன்றின் அருகில் இருந்து ஒதுக்குப்புறமான இடத்திற்கு சென்றுவிட்டு மீண்டும் பாடசாலைக்குள் சென்றுள்ளார். சிறிது நேரத்தில் குறித்த மாணவன் தொடர்ச்சியாக வாந்தி எடுத்தமையினால் பெற்றோருக்கு தெரியப்படுத்தி அவர்களூடாக வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு வவுனியா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட மாணவன் தற்போது நோயாளர் விடுதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் மாணவன் ஐஸ் போதைப் பொருளை பாவித்ததன் காரணமாக இந்த அசம்பாவிதம் ஏற்பட்டதாக போலீசார் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கண்டியில் நடைபெற்ற இறுதி ரந்தோலி பெரஹெராவை ஆளில்லா ட்ரோன் கருவி மூலம் புகைப்படம் எடுத்ததற்காக ரசங்க திசாநாயக்க என்று திருமண புகைப்பட கலைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தலதா மாளிகைக்கு மேலே ஆளில்லா விமானம் பறந்ததை கண்டறிந்து இலங்கை விமானப்படை வீரர்கள் அந்த ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியதுடன் அதன் உரிமையாளரான புகைப்பட கலைஞரையும் கைது செய்தனர். தலதா மாளிகைக்கு மேலே அனுமதியின்றி ட்ரோன் கருவிகளை பயன்படுத்துவது ஏற்கனவே தடை செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. ரந்தோலி பெரஹெராவின் மூன்றாவது நாளிலும் ஆளில்லா விமானத்தை பயன்படுத்தியதற்காக இருவர் கைது செய்யப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.